அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக காத்திருக்கின்றேன் உனக்காக. ஓரிரு கணங்களில் உன் முகமதில், ஓரிரு கணங்களில் உன் முகமதில் வந்து சென்ற பிடித்தத்தில் நான் என் வாழ்நாளின் பல வருடங்களை தொலைத்து விட்டேன். ஓரிரு கணங்களில் உன் முகமதில் வந்து சென்ற பிடித்தத்தில் நான் என் வாழ்நாளின் பல வருடங்களை தொலைத்து விட்டேன். மொழிகளற்ற அந்த ஓரிரு கணங்களில் தோன்றிய பார்வை மாற்றங்களில், மொழிகளற்ற அந்த ஓரிரு கணங்களில் தோன்றிய பார்வை மாற்றங்களில் மனதில் ஓர் மாற்றத்தை நிகழ்த்திவிட முடியுமா? மனதில் ஓர் மாற்றத்தை நிகழ்த்திவிட முடியுமா? மிகப்பெரிய கேள்விக்கு நானே விடையாக, நானே விடையாக காத்திருக்கின்றேன் உனக்காக, காத்திருக்கின்றேன் உனக்காக. உன் பார்வை மாற்றம் தவிர, உன் பார்வை மாற்றம் தவிர யாதும் அறியாமல், உன் பார்வை மாற்றம் தவிர யாதும் அறியாமல் உனக்காக காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.